ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து February 6, 2025. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே லஞ்சுக்கு அப்படிங்கிறத விட இன்னைக்கு வந்து தை கிருத்திகை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நம்ம சாமி கும்பிட்றதுக்கு என்னெல்லாம் சமைக்க போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை இதெல்லாம் வந்து விசேஷமாக சாமி கும்பிடுவோம். அது இல்லாமல் மாவிளக்கு போட்டு தேங்காயெல்லாம் உடச்சி செம்மையாக சாமி கும்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து முருகன் கிட்டவே இருக்கிறோம். அவர் நல்லா கவனிக்கலைன்னா எப்படி? அதால் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் டேவாக அவருக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். முருகனுக்காக சாமி கும்பிட்றதுக்கு நம்ம சமைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாம்பாருக்கு துவரம் பருப்பு வேக வச்சுக்கிறேன். இப்போ இன்னைக்கு வடை பாயாசம் எல்லாம் செய்யணும். வடைக்காக இன்னைக்கு கடலைப்பருப்பு வடை தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மசால் வடை. அதுக்காக தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். வந்து சாம்பார் என்னன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய், இது வந்து நூக்கல். இன்னைக்கு 3 காய் நூக்கல் இருக்குது, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய். இதெல்லாம் தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொச்சக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மொச்சக்காய் பொரியல் எல்லாம் வந்து உரித்து எடுத்தாச்சு. இதை பொரியல் பண்ணிக்க போகிறோம். வாழைக்காய் பொரியல். வாழைக்காய் வந்து வெந்துருச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு சாம்பார் வச்சுக்கலாம். வாழைக்காய் பொரியல், மொச்சக்காய் பொரியல், கத்திரிக்காய், நூக்கல், முருங்கைக்காய் சாம்பார். சாதம் வந்து வடிச்சிட்டேன். இந்த பக்கம் வந்து பாயாசம் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பால் பாயாசம் சேமியா போட்டு செய்ய போகிறேன். ஜவ்வரிசி சேமியா எல்லாம் போட்டு இன்றைக்கி பால் பாயாசம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை வந்து மசால் வடை செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். குட்டி குட்டி ஜவ்வரிசி ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நல்லா கழுவி அலசி போட்டுக்கலாம். இது வறுத்த சேமியா தான், அதனால் அதை அப்படியே சேர்த்துடலாம். இதில் நம்ம சேமியாவும் ஜவ்வரிசியும் இதில் போட்டு வச்சுருக்குறோம். இந்த பக்கம் வெந்துட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உப்பு. சாம்பாருக்கு தேவையான வெங்காயம், தக்காளி. இது வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரியல் ரெடி பண்ணிக்கலாம். பாயாசம் வந்து சேமியா வெந்துருச்சு, சர்க்கரை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து வாழைக்காய் தாளிப்பு போட்டுக்கலாம். இந்த சைடு மொச்சக்காய் அது வந்து தாளிப்பு போட்டுக்க போகிறோம். காய்ங்கெல்லாம் செஞ்சுக்கலாம். மொச்சக்காயும் வாழைக்காய் பொரியலும் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வாழைக்காய் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். மொச்சக்காய் வந்து நம்ம பச்சையாக அவரைக்காய் மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வாங்கி உரித்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சூப்பராக இருக்கும். நம்ம பச்சை பட்டாணி வாங்குற மாதிரி தான் மொச்சக்காயும். எல்லா இடத்துலையும் விற்கும் மோஸ்ட்லி. இந்த சீசன் தான் ஃப்ரெண்ட்ஸ், அது கூட இந்த டைமில் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காது. இப்போ வந்து வாழைக்காவுக்கு இந்த சைடு வாழைக்காய் பொரியல் பண்ணிக்கிறோம். இந்த சைடு மொச்சக்காவுக்கு வந்து தாளிப்பு. வாழைக்காவுக்காக பூண்டு, இந்த சைடு வந்து மொச்சக்காய்க்கு பூண்டு வந்து கொஞ்சம் நிறைய போடலாம். ஏன்னா வந்து அது கொஞ்சம் கேஸுன்னு சொல்லுவாங்க, அதால் பூண்டு நிறைய இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வாழைக்காவுக்கு ஆனியன் போட்டுக்கலாம். மொச்சக்காய்க்கும் ஆனியன் போட்டுக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் எவ்வளோ போட்டாலும் செம்மையாக இருக்கும். அப்படியே வேக வச்சு தாளிப்பு மட்டுமே போட்டு கூட சுண்டல் மாதிரியும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொரியல் மாதிரி செய்கிறேன். வாழைக்காவில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன், மிளகாத்தூள்லாம் அந்த மசாலா வாசம் போகிறதுக்காக. மிளகா பொடி, இதில் தக்காளியும் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள், வாழைக்காவுக்கு உப்பு, இப்போ மொச்சக்காய்க்கும் உப்பு போட்டுடுறேன்.
வேக வச்ச வாழைக்காவை சேர்த்துடலாம். இப்போ காய் போட்டுடலாம். இதில் வந்து புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா மத்து வச்சு மசிச்சிடுறேன். சாம்பார் வந்து காய் வெந்துச்சு நல்லா. இதில் பருப்பு கடைஞ்சி சாம்பாரில் ஊற்ற வேண்டியதுதான். இந்த பக்கம் மொச்சக்காய்க்கு வந்து மஞ்சத்தூள், மிளகா பொடி. வேக வச்சுட்டு பச்சை மிளகா கட் பண்ணி தாளிப்பு மட்டும் கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து பொரியல் மாதிரி பண்ணுறேன், அதால் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இது அப்படியே நல்லா தண்ணி சுண்ட சுண்ட வெந்துச்சுன்னா கரெக்டாக வெந்துடும். இந்த பக்கம் சாம்பார் காய் நல்லா வெந்துருச்சு. இதில் பருப்பு புளி போட்டு கடைஞ்சி வச்சுருக்கிறேன், இதை ஊற்றிக்கிறேன். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த சாம்பாருக்கு வந்து இப்போ கடைசியாக நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காய் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டுட்டு இறக்கிடலாம். வாழைக்காய் ரெடி. சாம்பாருக்கு வந்து தாளிப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, வடகம், பெருங்காயம், கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் நல்லா கொதிச்சதுன்னா சாம்பார் ரெடி. காயில் கருவேப்பிலை போட்டுடலாம்.
கடலைப்பருப்பு வந்து அரைச்சிக்கிட்டேன், வடைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான ஆனியன், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி கட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், மசால் வடைனாலே நம்ம சோம்பு சேர்த்துக்குவோம். சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி, இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போ வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பாயாசத்துக்கு வந்து நம்ம முந்திரியெல்லாம் தாளித்து ஊற்றிடலாம். இதை காட்டாத, நான் வந்து அதில் பால் ஊற்றலை,
வெடிக்கிற மாதிரி.
அப்படி சாப்பிட்டுக்கோம். பாயாசம்னாலே வந்து நல்லா முந்திரி திராட்சைலாம் வறுத்து கொட்டி நெய்யில் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பால் பாயாசம் சேமியா போட்டு, பருப்பு பாயாசமும் பிடிக்கும் எங்களுக்கு. அதை அப்படியே பாயாசத்தில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடையும் ரெடி ஆயிடுச்சு, பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம படைக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே அழகாக ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு போயிடலாம். இன்னொரு முறை வந்து வடை போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எல்லாமே சமைச்சாச்சு. தை கிருத்திகைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் சமைச்சிருக்கிறோம் சாமிக்காக படைக்கிறதுக்குன்றதை பார்க்கலாம். சாப்பாடு, அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், இது வந்து மொச்சக்காய் பொரியல், மசால் வடை, கடலைப்பருப்பு போட்டு வடை செஞ்சுருக்கிறேன். சாம்பார் வந்து முள்ளங்கி, நூக்கல், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் எம்மியான பால் பாயாசம். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சமைச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேங்காய் உடைப்போம், மாவிளக்கு போடுவோம், எல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போய் நம்ம சாமி கும்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.